நண்பர்களே நமஸ்காரம். நாம் இன்னைக்கு அரியமான் பீச்சுக்கு வந்திருக்கிறோம். இந்த அரியமான் பீச்சில் வழக்கமாக நாம் குளிக்கிறது வழக்கம். ஆனால் இன்றைக்கி குளிக்க வேண்டாம்னு சொல்லி தடை போட்டிருக்காங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜெல்லி ஃபிஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதமான மீன் இங்கே அதிகமாக இப்போ கரையில் இருக்குது. இந்த ஜெல்லி ஃபிஷ் என்ன பண்ணுதுன்னா, மனிதர்களை வந்து அப்படியே கடித்து ரத்தத்தை உரியுதுங்க. நிறைய பேர் கேரளாக்கார பசங்கள்லாம் வந்து இப்போ வந்து நமக்கு வந்து சொல்லிட்டு போகிறாங்க. இதுதான் அந்த ஜெல்லி ஃபிஷ்ஷுங்கிறது. இதை வந்து ஆ இங்கே பாருங்கள், நல்லா தெரியுது பாருங்கள். ஆ இந்த ஜெல்லி ஃபிஷ் வந்து கடிச்சதுன்னா அப்படியே ரத்தத்தை வந்து உறிஞ்சிருதுங்க. அதனால் வந்து இது ரொம்ப கவனமாக இருக்கணும். இங்கே பாருங்கள், நிறைய கரையில் வருது வருது வருது. இதுதான் ஜெல்லி ஃபிஷ்ஷுங்கிறது பாருங்கள், நல்லா தெரியுது பாருங்கள். இது வந்துங்க அப்படியே மனிதர்களை வந்து கடிச்சிருதுங்க. அப்படியே கடிச்சு ரத்தத்தை உரியுதுங்க. தயவு செய்து கவனமாக இருங்க. தெரியாமல் நம்ம கடலில் இறங்கிட்டோம்னா ரொம்ப ஆபத்தாக போயிடுங்க. நம்ம இறங்குறதுக்கு வந்தோம், ஆனால் வந்து திடீர்னு வந்து வேண்டாங்கன்னு சொல்லி எல்லாம் கதறிட்டு வந்தாங்க. என்னடான்னு பார்த்தா இந்த ஜெல்லி ஃபிஷ் வந்து கடித்து நிறையா பேர்த்துக்கு உடம்பை வந்து காயப்படுத்தியிருக்குது. அதனால் கரையிலே இவ்வளோ பெரிய அழகிய கடற்கரை இருந்தும் யாருமே கடலில் குளிக்கிறதுக்கு முடியல. இந்த பாருங்கள், ஃபிஷ் தெரியுது பாருங்கள், ஜெல்லி ஃபிஷ். இதுதான் ஜெல்லி ஃபிஷ்ஷுங்கிறது. இதுதான் அப்படியே ரத்தத்தை உறிஞ்சிருது. நிறையா நிறையா இருக்குது இந்த பகுதியில், நிறையா இருக்குது. தயவுசெய்து கவனமாக இருக்கணும்.
என்னடா ஒருத்தர் கூட இறங்கலையேன்னு பார்த்தா.